ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஜூலை 28 மண்டே. இன்னைக்கு வந்து மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங் என்ன, ராசி பலன் என்ன, இன்னைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கான கார்டு என்ன வந்திருக்குன்னு பார்த்தா page of swords. Page of swords வந்திருக்கு. ஓகே, அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு டெத் கார்டு வந்திருக்கு. அடுத்து மிதுன ராசி ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. அடுத்து கடக ராசிக்கு ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. அடுத்து சிம்ம ராசிக்கு டெவில் கார்டு வந்திருக்கு. அடுத்து கன்னி ராசிக்கு ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணுறேன், அப்போ தான் நீங்களும் பார்க்க முடியும். அடுத்து ஓகே, இடையில இருந்து எடுப்போம். துலாம் ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், விருச்சிக ராசிக்கு குயின் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், மகர ராசிக்கு சாரி தனுசு ராசிக்கு மூன் எனர்ஜி, மகர ராசிக்கு கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கும்ப ராசிக்கு ஃபைவ் ஆஃப் வான்ஸ், கடைசி மீன ராசிக்கு லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த கார்ட்ஸ்க்கான ரீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த கார்ட்ஸையும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசி பார்த்தோம்னா பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு புதிய தகவல்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப அவேராக இருக்கணும், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த விஷயத்துக்கான கிளாரிட்டி இன்றைக்கி உங்களுக்கு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு என்ன பதில் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து யாரையும் சந்தேகப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது, இல்லை ஏதாவது ஒரு பதில் தேவைப்படுதுன்னா நீங்கள் சந்தேகப்படாமல் அவங்கக்கிட்ட கேட்டீங்க, விசாரிச்சிங்க, பேசுனீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து ரிஷப ராசிக்கு வந்து டெத் கார்டு வந்திருக்கு. இப்போ என்னென்னா, ஆஸ் யூஷுவல் டெத் கார்டு எப்போவுமே ஒரு ரீபர்த், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு மேசிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு ரீபர்த் அப்படிங்கிறது மீன் பண்ணுறது அந்த டெத் கார்டு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி உங்களுக்கு டெத் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால பழைய விஷயம் ஏதோ ஒன்று இன்றைக்கி முடிவுக்கு வரப்போகுது, புதுசாக ஒரு விஷயம் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் தொடங்க போகுது. அதுதான் இந்த டெத் கார்டோட எனர்ஜி சொல்கிற விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி உங்களோட மனநிலை வந்து ஒரு வழக்கமாக நீங்கள் பண்ணுறதை விட்டுட்டு, ரொட்டீனாக விட்டுட்டு புதுசாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் வந்து புதுசாக பல வேலைகளை தொடங்குறதுக்கு இன்றைக்கி நாள் நல்ல ஒரு ஏற்ற நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்கும். அதுக்கு நான் ஒரு புதிய ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கோ புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கோ ஒரு ஆப்டான டேவாக இன்றைக்கி டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக தெரிஞ்சாலும் கூட அந்த விஷயம் போக போக உங்களோட எதிர்காலத்துக்கும் உங்களோட ஃப்யூச்சருக்கும் உங்களோட க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ ஜஸ்டிஸ் கார்டு வந்தாலே நமக்கு அந்த இடத்துல கர்மா ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட கர்மா உங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த நாள் தான் இன்றைக்கான நாளாக இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நேர்மையாக இருக்கணும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு முடிவு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் யாருக்கு என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு பதில் தரும். நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜி தான் இந்த ஜஸ்டிஸ் கார்டு கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு எப்பவும் போல் எதுலேயுமே வந்து ஒரு ஒரு பார்ஷியலாக இல்லாமல், ஒரு சார்பாக இல்லாமல், ஒரு எந்த விஷயத்துலையும் பாகுபாடு இல்லாமல் நீங்கள் வந்து நடுநிலையோடு இருக்கணும். ஒரு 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 நடுநிலையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்துட்டு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நியூட்ரலான ஒரு டேவை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி டே உங்களுக்கு ஒரு நல்ல டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருந்த நியூட்ரலாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதுதான் இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜஸ்டிஸ் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து வந்து கடகராசி. கடகராசிக்கு பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கணும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. நீங்கள் வந்து உங்களை வந்து ரிவ்யூ பண்ணிக்கணும், செல்ஃப் ரிவ்யூ பண்ணுறதுக்கான ஒரு நாள் இன்றைக்கி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பல அனுபவங்கள் இருந்திருக்கும். அதுலேருந்துலாம் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நீ வந்து பெரிய நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லி உங்களை கொண்டு போய் விட்டுருக்கலாம். அதால் நீங்கள் ஒரு பாடம் கற்றுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பாடத்தை வந்து இன்றைக்கி அப்சர்வ் பண்ணி அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்காகவோ இல்லை அது உங்களுக்கே அடுத்தடுத்து இன்றைக்கே கூட உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஏற்கனவே கற்றுக்கிட்ட பாடத்தை இன்றைக்கி நீங்கள் நல்லாவே அப்சர்வ் பண்ணுவீங்க, அதை நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களோட லைஃப்பை வந்து ஒரு ஒரு புது நம்பிக்கையோட திரும்பவும் ஒரு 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 பில்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏதாவது இப்போ லாஸ்ட் கொஞ்ச நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு அப்செட்டில் இருந்தீங்க, ஒரு மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருந்தீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா இன்றைக்கி அதுலேருந்தெல்லாம் வெளியே வந்துட்டு புதுசாக வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு டெவில் எனர்ஜி வந்திருக்கு, டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ டெவில் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆவீங்க. But you have to be very controlled. நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களை கவர்ற மாதிரி நடக்கும், ஆனால் நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல டெவில் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறதுனால அது உங்களை வந்து சிக்கலில் தான் மாட்டிவிடும். அதனால நீங்கள் கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ஒரு இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிக்டாக இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை ரொம்ப நாளாக போட்டு உங்களுக்கு வந்து ஒரு உங்களை கட்டி போட்டு வச்சிருக்க ஒரு பழக்கம், ஒரு அடிக்டாக இருக்கீங்கன்னா அந்த பழக்கத்துலேருந்து நீங்கள் இன்றைக்கி வெளியே வர்றதுக்கான ஒரு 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 ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிக்டாக இருந்தீங்கன்னா அதிலேருந்து இன்றைக்கி நீங்கள் வெளியே வர்றதுக்கான ஒரு எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டெவில் எனர்ஜி மூலியமாக, டெவில் கார்டு மூலியமாக ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கன்னிராசி. கன்னிராசி பார்த்தோன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஸ்ட்ரென்த் கார்டு எப்போவுமே வந்து ஒரு ஒரு அசாத்திய துணிச்சலை சொல்கிற ஒரு கார்டு. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்களோட இன்னர் பவரை வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட இன்னர் பவரை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, இன்னர் வேல்யூவை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப சாந்தமான ஒரு சக்தியை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரென்த் கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. நீங்கள் வந்து வெளில பார்த்தா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பயங்கர பவர்ஃபுல்லாக, பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. அதே நேரத்தில் ரொம்ப நிதானமாகவும் இருப்பீங்க. அதே ரொம்ப நிதானமாக இருப்பீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற ஒரு அசாத்திய துணிச்சல் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால எந்த காரியத்தையுமே ரொம்ப அசால்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப ஒரு ஃபேவரபிளான டேவாக உங்கள் டே இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஸ்ட்ரென்த் கார்டு மூலியமாக ஸ்பிரிட்ஸ் வந்து கன்னிராசிக்கு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் எப்பவுமே பேலன்ஸை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வந்து ஒரு ஃபிசிக்கலி ஆர் மென்டலி ஒருத்தங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டேவாக இன்றைக்கி டே இருக்கும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்குமே வந்து சில நல்ல உதவிகளை அனுப்புறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உதவி இந்த நேரத்தில் இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுறதுக்கான யாரோ ஒருத்தர் மூலயமா ஏதோ ஒரு விஷயம் மூலயமா உங்களுக்கு நல்லது நடக்கும், ஒரு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா தெரியுது. அதே சமயம் நீங்களும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான அந்த அந்த கெப்பாசிட்டியை வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஹாப்பி வந்து டபுள் ஆகும். இன்றைக்கி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு கிடைக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்பட்டீங்கன்னா இன்னுமே உங்கள் சந்தோஷம் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இதுதான் இன்னைக்கு துலாம் ராசிக்கான சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் எப்போவுமே வந்து ஒரு புத்திசாலித்தனம், நம்ம எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்மளோட புத்தி அறிவு என்ன சொல்லுதோ அதை கேட்குற மாதிரியான ஒரு எனர்ஜியை கொடுக்குற கார்டு இது. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் எதுலையுமே எமோஷனே ஆகக்கூடாது. எமோஷ்னலுக்கு இன்றைக்கி நோ சொல்லிடுங்க. கிளியராக ரொம்ப மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. எந்த எமோஷன்ஸ்க்கும் இடம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட இவ்வளோதான் உன் லிமிட் அப்படின்னு ஒரு பவுண்டரிஸை வந்து நீங்கள் இன்றைக்கி செட் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த மாதிரி பவுண்டரிஸ் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காம எந்த முடிவாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக எடுக்கணும். அதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து தனுசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தா இன்றைக்கி மூணு எனர்ஜி வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து மூணு கார்டு வந்திருக்குங்கிறதுனால கொஞ்சம் குழப்பமான மனநிலை தான் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்படுற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். ஒரு நம்ம எமோஷ்னலி இம்பேலன்ஸ்டாக இருப்பீங்க இன்றைக்கி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களோட நம்பிக்கைகள், உங்களோட தன்னம்பிக்கை, இது எல்லாமே இன்றைக்கி சோதிக்கப்படுற ஒரு நாளாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த கிளியராக மைண்டில் வச்சுக்கணும். கண்ட மாதிரியான தாட்ஸ், தேவையில்லாத தாட்ஸ், தேவையில்லாத யோசனைகளுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்து இன்றைக்கி டேவை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதுதான் மூணு எனர்ஜி உங்களுக்கு சொல்கிற விஷயமா இருக்குது. அதே மாதிரி உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் நம்பணும். தேவையில்லாமல் உங்கள் மனசில் நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய எண்ணங்கள் வரும், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து உங்களை போட்டு குழப்பும், உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான தாட்ஸ் வரும். பட் நீங்கள் அது எதுக்குமே இடம் கொடுக்காம உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கேட்டிங்கன்னா இன்றைக்கி டே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கான ஒரு ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற மெசேஜாக இருக்குது. அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் எப்போ அப்படின்னா என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஃபினான்ஷியலி இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வெல்த் வைஸ் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். இத்தனை நாள் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கான பலனே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைச்சிரும். உங்களுக்கு நல்ல வரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ஒரு ஹாப்பி மொமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க. உங்களால் ஒரு 4 பேர் இன்றைக்கி அப்பா நல்லா இருக்கேன், இவரால் தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வரும். 4 பேருக்கு நீங்கள் நல்லது செய்கிற மாதிரியான சில தருணங்கள், சில நிகழ்வுகள்லாம் ஏற்படும். ஓகேங்களா? ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சூப்பர் டே அப்படிங்கிறது தான் கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலியமாக சொல்லுது. ஏன்னா ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் ஸ்டேபிளாக இருப்பீங்க, ஃபேமிலி வைஸும் உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு டே சூப்பர் டே அப்படிங்கிறது தான் இந்த மகர ராசிக்காரங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து கும்பராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் இந்த கார்டை பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி கான்ஃப்ளிக்டான ஒரு சுச்சுவேஷனை தான் இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ அதனால் இன்றைக்கி உங்களுக்குள்ள இன்றைக்கி உங்களை சுற்றி ஒரு சில உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், உங்ககிட்ட பயங்கர குழப்பமான ஒரு மனநிலையில் இருப்பீங்க, சில பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற விஷயங்களில் சில தடங்கல்கள் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஃபைவ் ஆஃப் வான்ஸ் கார்டு சொல்லுது. ஆனால் இந்த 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 மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த ஃபைவ் ஆஃப் வான்ஸ் மூலியமாக தெரியுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்பவே நீங்கள் அமைதியாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், அதே மாதிரி ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் செலவு பண்ணக்கூடாது. யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது, செலவு பண்ணக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக சாந்தமாக போகிறீங்களோ அதுவும் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? மற்றவங்க தானாகவே உங்களை பிரச்சனை இன்றைக்கி தேடி வந்தாலும் நீங்கள் அமைதியாக வாயை மூடிட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து லவ்வர்ஸ் கார்டு வந்து மீனராசிக்கு வந்திருக்கு. ஓகேவா? கடைசியாக மீனராசிக்கு இந்த லவ்வர்ஸ் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி எப்போவுமே லவ்வர்ஸ் கார்டு வந்து ஒரு பியூட்டிஃபுல் கார்டு. ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பு இல்லை ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்லலாம் வந்து லவ்வர்ஸ் கார்டு வரும்போது அந்த எனர்ஜியே வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஜென்ரலாக இதை பார்க்கும்போது மீனராசிக்கு லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது உங்கள் மனசில் உள்ள அந்த டீப் கனெக்ஷனுக்கான ஒரு ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட மனசை விட்டு பேசுவீங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க கூட மனசை விட்டு பேசுவீங்க. ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. நீங்கள் விரும்புறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் நிறைவேறும். இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை செஞ்சு முடிப்பீங்க. இது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் டே. குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா, உங்கள் பர்சன் கூட, இல்லை ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான டேவாக இந்த டே இருக்கும் அப்படிங்கிறது தான் லவ்வர்ஸ் கார்டு. ஏன்னா உங்களை சுற்றி உள்ளவங்களோட அன்பு அரவணைப்பை எல்லாத்தையும் நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. இதுதான் மீனராசிக்காரங்களுக்கான இன்னைக்கு ரீடிங். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்குமான ரீடிங் வந்து ஜென்ரல் ரீடிங் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் எதெல்லாம் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படிங்கிறத உங்கள் ராசியோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அங்கே நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.